Hello दोस्त, आप सभी का स्वागत करता हूं। मैं हूं Dr. Soundrabalaji Srinivasan, आपका multi language trainer, language analyser and motivational speaker, founder and chairman of multi language global academy, marketing analyst, managing director and chief executive officer of multi business and educational global network. இன்றைக்கி நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஸ்போக்கன் ஹிந்தியில் ஒரு சில வார்த்தைகள் அண்ட் வாக்கியங்கள் சொல்லித் தர போகிறேன். ஸோ இந்த வீடியோ கடைசி வரலும் பாருங்கள். உங்களுக்கு spoken English, Hindi, Tamil, Telugu, Malayalam, Kannada, phonics, IELTS, personality development இது மாதிரியான கிளாஸஸ் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு வின்டேஜ் வாகனங்கள், அதாவது சினிமா ஃபோட்டோஷூட், வெட்டிங் ஃபோட்டோஷூட் போன்ற ஃபோட்டோஷூட் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இதே நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி புக் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். Let's get started.
போடுறா பிஜிஎம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். இதில் நான் பார்க்கக்கூடிய ஃபஸ்ட்டு சென்டென்ஸ் என்னன்னு சொல்லிட்டு பாருங்கள். இதை நீங்கள் ஒரு டெஸ்ட் மாதிரி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். நான் ஃபஸ்ட்டு தமிழில் சொல்லும்பொழுது அதுக்கு ஹிந்தியில் என்னன்னு சொல்லிட்டு வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ நான் ஒரு 15 வாக்கியம் 20 வாக்கியம் சொல்கிறோம்னா ஃபஸ்ட்டு நான் ஒரு வாக்கியம் தமிழில் சொன்னதையும் ஃபஸ்ட்டு பாஸ் பண்ணிவிட்டு நல்லா லிசன் பண்ணி உங்களோட நாலேஜுக்கு கொண்டு வந்துட்டு கீழே கமெண்ட்டில் டைப் பண்ணுங்கள். திரும்ப வந்து வீடியோ ப்ளே பண்ணீங்க அப்படின்னா அது கரெக்டானு சொல்லி செக் பண்ணிங்க. செகண்ட் சென்டென்ஸ் பாருங்கள், கீழே கமெண்ட் பண்ணுங்கள், அப்புறம் கரெக்டானு செக் பண்ணிங்க. தேர்ட் சென்டென்ஸ் வந்து பாருங்கள், பாஸ் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், திரும்ப வீடியோவில் செக் பண்ணிங்க. இதே மாதிரி வந்து போகும். எண்ட் ஆஃப் the session உங்களுக்கு ஒரு சில ஹோம்ஒர்க் கொஷின்ஸ்னால் உங்களுக்கு தரும். 5 ஹோம்ஒர்க் கொஷின்ஸ், அதை நீங்கள் வந்து ட்ரான்ஸ்லேட் பண்ணலாம். இதில் நான் பார்க்கக்கூடிய ஃபஸ்ட்டு கொஷின் என்னன்னு சொல்லிட்டு பாருங்கள். உன்னால் சரியாக இந்த வேலையை செய்ய முடியாதா அப்படின்னு கேட்போம். இப்போ நம்ம ஒருத்தரை கேட்குறப்போ ஒரு வேலையை தப்பாக செஞ்சுட்டு இருக்காங்க, டைமுக்கு முடிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னா நம்ம என்ன கேட்போம்? உன்னால் ஒழுங்காக அந்த வேலையை செய்ய முடியாதா அப்படிங்கிற மாதிரி கேட்போம். அதுக்கு எப்படி சொல்லலாம்னு யோசிச்சு பாருங்க. தும் அப்படின்னா நீ, உன்னால் அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். இந்த வேலையினா இஸ்காம்கோ, சரியாக அப்படின்னா டீக்ஸே. தும் இஸ்காம்கோ டீக்ஸே நகி கர் சக்தே ஹோ. கேள்வி அப்படிங்கிறனால முன்னாடி நீங்கள் கியா போட்டுக்கிறீங்க. கியா தும் இஸ்காம்கோன்னு நீ இந்த வேலையை, டீக்ஸே அப்படின்னா சரியாக செய்ய முடியாதா, நகி கர் சக்தே ஹோ அப்படின்னு கேட்குறீங்க. இது அதுக்கான பொருள். அடுத்த சென்டென்ஸ் பாருங்க. டைமுக்கு வர முடியாதா அப்படின்னு கேட்போம். டைமுக்கு வர முடியாதா யோசிச்சு பாருங்க. சமைப்பர் அப்படின்னா ஆன் டைம். சமைப்பர் நகி ஆ சக்தே ஹோ. கேள்வி அப்படிங்கிறனால கியா போட்டுக்கிறீங்க, தும்னா தும்னு போட்டுக்கிறீங்க. கியா தும் சமைப்பர் நகி ஆ சக்தே ஹோ, நீ டைமுக்கு வர முடியாதா அப்படிங்கிறதா இதனுடைய பொருள். தேர்ட் சென்டென்ஸ் பாருங்க. சத்தமாக பேச முடியாதா. இப்போ யாராவது ஒருத்தர் நீங்கள் மைக் கொடுத்து பேச சொல்கிறீங்க, இல்லை முன்னாடி வந்து பேச சொல்கிறீங்க அப்படின்னா ரொம்ப மெதுவாக பேசிட்டே இருக்காங்கன்னா நம்ம என்ன சொல்ல, சத்தமாக பேச முடியாதுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். அதுக்கு எப்படின்னு யோசிச்சு பாருங்க. சத்தமாக அப்படின்னா தேஜ் சே இல்லைன்னா ஜோர் சேன்னு சொல்லலாம். சவுண்டா அப்படிங்கிறதுக்கு, லவுடாங்கிறக்க நம்ம வந்து ஜோர் சே தேஜ் சேன்னு சொல்லலாம். ஜோர் சே நகி பாத் கர் சக்தே ஹோ, தேஜ் சே நகி பாத் கர் சக்தே ஹோ அப்படின்னு கேட்கலாம். சப்ஜெக்ட் தும்முன்னு முன்னாடி ஆட் பண்ணிக்கிறீங்க கேன் போட்டு. ஓகேவா? அடுத்தது யார் பேரில் கொரியர் அனுப்புனீங்க?
யார் பேரில் கொரியர் அனுப்புனீங்க, எந்த பேரில் கொரியர் அனுப்புனீங்க அப்படின்னு கேட்போம். அதுக்கு எப்படின்னு யோசிச்சு பாருங்க. எந்த பேரில் அப்படின்னா கிஸ் நாம் பர். கிஸ்னா எந்த, நாம்னா பேர், பர்னா எந்த பேரில் அப்படின்னு இந்த இடத்துல பொருள் வருது. கிஸ் நாம் வேணும் கேட்கலாம், நாம் பர்னு கேட்கலாம். கிஸ் நாம் பர் நீங்கள் அப்படின்னா ஆப், கொரியருக்கு அப்படியே சொல்லிக்கிறோம் கொரியர் பேஜா, ஆப்னே கொரியர் பேஜா. கிஸ் நாம் பர் ஆப்னே கொரியர் பேஜானா எந்த பேரில் நீங்கள் கொரியர் அனுப்புனீங்க அப்படிங்கிறது அதனுடைய பொருள். அடுத்தது பேனா கொடுங்க எழுதிட்டு தரேன். இப்போ நீங்கள் ஒரு பேங்க்குக்கு போகிறீங்க, பென் எடுத்துகிட்டு போகாமல் போயிட்டீங்க அப்படின்னா என்ன கேட்போம், ஒருத்தர் நம்ம பென் கொடுங்க எழுதிட்டு தரேன் அப்படின்னு கேட்போம். அதுக்கு எப்படி சொல்லலாம்னு யோசிச்சு பாருங்க. பென் அப்படின்னா அதுக்கு ஹிந்தியில் என்னன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பேனாவுக்கு ஹிந்தியில் என்ன, ஜஸ்ட் காமனான ஒரு வேர்டு தான். பேனாவுக்கு வந்து பென் தீஜியே கொடுங்கன்னா கிவ். அப்போ தீஜியே தேதோ அப்படின்னா வித்தவுட் ரெஸ்பெக்ட். சின்ன பசங்க பிள்ளைங்கிட்ட கேட்குறேன்னா பென் தேதோ அப்படின்னு கேட்குறீங்க. ரெஸ்பெக்டாக கேட்குறேன்னா பென் தீஜியே. எழுதுறேன்னா லிக்னா, அப்போது லிக்கர் தேதுங்கா. நீங்கள் ஒரு ஃபீமேலாக இருந்தீங்கன்னா லிக்கர் தேதுங்கின்னு சொல்கிறீங்க. அப்போ பெண் தீஜியே லிக்கர் தேதுங்கா, இல்லைன்னா பெண் தீஜியே லிக்கர் தேதுங்கி அப்படின்னு சொல்கிறீங்க. அடுத்த சென்டென்ஸ் பாருங்க. இங்கே என்ன எழுதணும்னு உங்களுக்கு தெரியுமா? இப்போ ஒரு பேங்க் போகிறீங்க, ஒரு சலான் ஏதாவது ஒன்று நீங்கள் ஃபில் பண்ணுறீங்கன்னா இந்த காலமில் என்ன ஃபில் பண்ணணும்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்போம். அப்போ இங்கே அப்படின்னா யஹான், யஹான் என்ன அப்படின்னா கியா, கியா லிக்னா ஹே அப்படின்னா என்ன எழுதணும். கியா லிக்னா ஹே ஆப்கோ பத்தா ஹே கியா, ஆப்கோன்னு உங்களுக்கு, பத்தா ஹேன்னா தெரியும், கியா ஆட் பண்ணிட்டீங்கன்னா தெரியுமா. யஹான் கியா லிக்னா ஹே ஆப்கோ பத்தா ஹே கியா, உங்களுக்கு தெரியுமா அப்படிங்கிற அதனுடைய பொருள். அடுத்த சென்டென்ஸ் பாருங்க. அந்த விலைக்கு வராது. இப்போ நீங்கள் ஒரு பக்கம் போகிறீங்க, ஒரு கடைக்கு போகிறீங்க, ரொம்ப பேரம் பேசிகிட்டே இருக்கீங்க, இல்லை உங்ககிட்ட ஒருத்தங்க பேரம் பேசுறீங்க, என்ன சொல்லுவோம், அந்த விலைக்கெலாம் வராது அப்படிம்போம். அப்போ அந்த அப்படின்னா என்னென்னு யோசிச்சு பாருங்க. வீடியோ பாஸ் பண்ணிட்டு கூட கமெண்ட் பண்ணுங்கள். அந்தனா உஸ், உஸ் தாம்னா விலைன்னு அர்த்தம். உஸ் தாம் கூட அந்த விலைக்கு. நகி ஆயகா ஃபியூச்சர் ஃபார்ம் அப்படிங்கிறப்போ ஆயகா அப்படின்னு சொல்லிட்டு வருது. உஸ் தாம்கோ நகி ஆயகா அப்படின்னு வருது. அடுத்த சென்டென்ஸ் பாருங்க. ஃபர்ஸ்ட் அந்த விலையில் இருந்தது, ஆனால் இப்போ எல்லாம் மாறிடுச்சு. இப்போ வந்து கேட்குறாங்க, என்னங்க போன டைம் வந்து இந்த விலைக்கு தான் கொடுத்தீங்க, இப்போ என்னமோ ரொம்ப அதிகமாக சொல்கிறீங்க அப்படிங்கிறப்போ, ஆமாங்கம்மா நீங்கள் சொல்கிறது கரெக்டாக தான், ஃபஸ்ட்டு அந்த விலைக்கு தான் இருந்துச்சு, இப்போ வந்து எல்லாம் மாறிடுச்சு அப்படிங்கிறோம். அதுக்கு எப்படி சொல்லலாம்னு யோசிச்சு பாருங்க. ஃபர்ஸ்ட் அப்படின்னா பெஹ்லே, உஸ் தாம்கோ அப்படின்னா அந்த விலைக்கு, உஸ் தாம்பர் அப்படின்னா அந்த விலையில் இருந்ததுன்னா தா, பெஹ்லே உஸ் தாம்பர் தா, ஆனால்னா லேக்கின், அப் அப்படின்னா இப்பொழுது, பூரா பதல் கயா எல்லாம் மாறிடுச்சு. எல்லாம்னா பூரா அப்படின்னு சொல்லலாம், இல்லைன்னா சப்புன்னு சொல்லலாம். பதல் கயா அப்படின்னா பதல்னா is verb, change அப்படின்னா பதல்னா மாறுதல். அப்போ பதல் கயானா பாசிட்டிவ் சேஞ்ச் அப்படிங்கிறது அதனுடைய பொருள். ஓகே, அடுத்த சென்டென்ஸ் பாருங்க. போகும்போது என்னையும் கூட்டிகிட்டு போங்க. இப்போ யாராவது ஒருத்தர் நான் சொல்கிறப்ப என்ன சொல்லுவோம், போகும்போது என்னையும் கூட்டிகிட்டு போங்க அப்படிமா. அதுக்கு எப்படி சொல்லலாம்னு யோசிச்சு பாருங்க. வீடியோ பாஸ் பண்ணிட்டு. போகும்போதுனா ஜாத்தே சமே, என்னை அப்படின்னா முஜே, என்னை அல்லது எனக்குன்னா முஜே. முஜேபி அப்படின்னா என்னையும், என்னையும் அந்த ஆல்சோ என்னையும் உம் சவுண்ட் ஆட் பண்ணுறோம், அதுக்கு வந்து பிஹெச்ஏன்னு ஆட் பண்ணுறோம். ஜாத்தே சமே முஜேபி கூட்டிகிட்டு போகிறது அப்படின்னா என்ன சொல்கிறோம்? லேக்கர் ஜானா. அப்போ லேக்கர் ஜாவோ. நீங்கள் ரெஸ்பெக்டாக கூட்டிகிட்டு போங்கன்னு சொல்கிறீங்க, கூட்டிகிட்டு போன்னு சொல்லலாம், கூட்டிகிட்டு போங்கன்னு சொல்கிறீங்கன்னா லேக்கர் ஜாயியே அப்படின்னு சொல்கிறீங்க. ஓகே, அடுத்த சென்டென்ஸ் பாருங்கள். வேற யாருக்காவது கொடுத்துரு. இப்போ நீங்கள் ஏதாவது ஒரு இது உங்களுக்கு ஃபங்க்ஷனில் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கலாம், ஒரு ஸ்வீட்டு ஏதாவது ஒன்று தராங்கன்னா போதுமான அளவுக்கு மேலே அதிகமாக தந்துட்டாங்கன்னா சரி வேண்டான்னு நான் வேறு யாருக்காச்சும் கொடுத்துரு அப்படிங்கிறோம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பர்த்டேக்கு யாராவது சாக்லேட் தராங்கன்னா எடுத்துட்டோம், ஒரு 4-5 சாக்லேட் அதிகமாக எடுத்துட்டோம் அப்படிங்கக்கூடிய விஷயத்தில் திரும்ப நம்ம வைக்கிறோம்னா அவங்க என்ன சொல்லுவாங்க, சரி வேறு யாருக்காவது கொடுத்துருங்க அப்படிங்கிறோம். அதுக்கு என்ன சொல்லலாம்னு யோசிச்சு பாருங்க. கிசி அவருக்கோ சம்மோன் எல்ஸ் அப்படிங்கிற மாதிரி, கிசி அவருக்கோ தேதோ அப்படின்னா கொடுன்னு அர்த்தம். வித் ரெஸ்பெக்டில் சொல்கிறீங்கன்னா மரியாதையுடன் கிசி அவருக்கோ தீஜியன்னு சொல்லலாம். ஓகே, அடுத்த சென்டென்ஸ் பாருங்க. அந்த மாதிரியான மெட்டீரியல் இப்போல்லாம் வரதில்லை. இப்போது நீங்கள் ரொம்ப நாள் கழிச்சு ஒரு கடைக்கு போகிறீங்க, ஒரு துணியே கிளாத் பார்க்குறீங்க, ஒரு ஷர்ட்டோ ஏதாவது ஒன்று பார்க்குறீங்க அப்படின்னு கூடிய பட்சத்தில் ஒரு சேரீ ஒரு பார்க்குறீங்க. அப்போது இது ஃபஸ்ட்டு எடுத்த மாதிரிலாம் இல்லையே அப்படிங்கிற மாதிரி கேட்குறீங்க. இல்லைங்க, இதெல்லாம் ஃபஸ்ட்டு வந்துட்டு இருந்த ஒரு 10 வருஷம் 15 வருஷத்துக்கு முன்னாடி வந்துட்டு இருந்துச்சு, நீங்கள் கேட்குற கரெக்டு தான். ஆனால் இப்போ வந்து அந்த மாதிரியான மெட்டீரியல் வரதில்லை அப்படிங்கிறோம். அதுக்கு எப்படி சொல்லலாம்னு யோசிச்சு பாருங்கள். அந்த மாதிரினா that kind of அப்படின்னு ஒரு இந்த இடத்துல அந்த வகையை சொல்கிறதுக்கு வந்து தரகுன்னு சொல்லுவோம். தரகுனா TARAH, H சவுண்டில் முடியும். ஹரிஹரன், ஹர்னி, அந்த இஹு சவுண்டு. அப்போது உஸ் தரக்கான அந்த மாதிரியான மெட்டீரியலுக்கு அப்படியே சொல்லிக்கிறோம். உஸ் தரக்கா மெட்டீரியல் இப்பொழுதெல்லாம் நவடேஸ்னா ஆஜ்கல் நகி ஆத்தாகே வருவதில்லை அப்படிங்கிற அதனுடைய பொருள். உஸ் தரக்கா மெட்டீரியல் ஆஜ்கல் நகி ஆத்தாகே. ஓகே, அடுத்தது பாருங்க. கொஞ்சம் உட்காருங்க, ஓனர்கிட்ட கேட்டு சொல்கிறேன். இப்போ நம்ம ஒரு ரேட் ஃபைனலைஸ் பண்ணுறோம் அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய சேல்ஸ்மேன்ட்டை நாம் கேட்டுட்ருப்போம். சரி இருங்க, நீங்கள் இவ்வளோ தூரம் கேட்குறேன், நான் ஓனர்கிட்ட கேட்டு வந்து சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதுக்கு எப்படி சொல்லலாம்னு யோசிச்சு பாருங்க. கொஞ்சம் உட்காருங்க, கொஞ்சம் அப்படின்னா ஜரா. இந்த இடத்துல பொலைட்டாக சொல்கிறப்ப தொடா பைட்டோ பைட்டியன்னு சொல்லக்கூடாது. ஜரா, ஜரா அப்படின்னா பொலைட்டாக சொல்லக்கூடிய கொஞ்சம் உட்காருங்க, கொஞ்சம் வாங்க, கொஞ்சம் இதை எழுதுங்க அப்படின்னு சொல்லி பொலைட்டாக கேட்குற கொஞ்சம்னு சொல்லுவோம். அது குவான்டிட்டி கிடையாது. ஆல்ரெடி நான் ப்ரீவியஸ் கிளாஸ்லேயே சொல்லியிருக்கேன். பொலைட்டாக சொல்லக்கூடியது ஜரா பைட்டியே. நான் மே ஓனர் இடம் அப்படின்னா ஓனருக்கே பாஸ்ன்னு சொன்னீங்கன்னா தவறு. ஓனர் சே, ஓனர் சே கேட்டு சொல்கிறேன்னா பூச்கர், பூச்னா is the main verb. அப்போ பூச்கர் பத்தாவுங்கா. ஃபீமேல் இருந்தீங்கன்னா பூச்கர் பத்தாவுங்கி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறீங்க. ஜரா பைட்டியே மே ஓனர் சே பூச்கர் பத்தாவுங்கா. ஃபீமேல் இருந்தீங்கன்னா ஜரா பைட்டியே மே ஓனர் சே பூச்கர் பத்தாவுங்கி அப்படின்னு சொல்கிறீங்க. ஓகே, அடுத்த சென்டென்ஸ் பாருங்க. அப்பப்போ அது வேலை செய்யாது. இப்போ நீங்கள் ஒருத்தரோட வீட்டுக்கு போகிறீங்க, ஒரு சுவிட்ச் ஏதாவது ஒன்று ஆன் பண்ணுறீங்க, என்ன ஃபேன் ஓடல அப்படிங்கிறப்ப ஆமாம் அது அப்பப்போ வேலை செய்யாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு எப்படி சொல்லலாம்னு யோசிச்சு பாருங்க.
அது அப்படின்னா அப்போ ஹா அப்படின்னா ஆமான்னு அர்த்தம். ஹா அதுனா ஓ, அப்பப்போனா கபி கபி சம்டைம்ஸ், கபி கபி காம் நகி கர்த்தாகே, ஹா ஓ கபி கபி காம் நகி கர்த்தாகே, ஆமாப்பா அது அப்பப்போ வேலை செய்யறதில்ல அப்படிங்கிறோம். ஓகே, அடுத்தது எதனால தான் நான் உங்ககிட்ட சொல்லலை. இப்போ ஒரு விஷயத்தை நீங்கள் யார்கிட்டயா சொல்லி சொன்னதையும் போய் சண்டை போட போகிறாங்க அப்படின்னா நம்ம என்ன சொல்கிறோம், இதனால தான் நான் உங்ககிட்ட சொல்லலை அப்படிங்கிறோம். அதுக்கு எப்படி சொல்லலாம்னு யோசிச்சு பாருங்க. வீடியோ பாஸ் பண்ணிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்க. இதனால் அப்படின்னா இஸ்லியே, இல்லைன்னா இதன் காரணமாக அப்படின்னா இஸ்கே காரன், இதன் காரணமாகத்தான் அப்படின்னா இஸ்கே காரன் ஹி, அந்த ஹி கருத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா தான், இஸ்கே காரன் ஹி நான்னா மே. எகைன் உங்களிடம் அப்படின்னா உங்க கிட்ட கிடையாது, ஆப்கே பாஸ் கிடையாது, ஆப்சே வரும். மே ஆப்சே நஹி பத்தாயா, ஐ டிடின்ட் சே அப்படிங்கிற மாதிரி வரும். இஸ்கே காரன் he மே ஆப்சே நஹி பத்தாயா, இதன் காரணமாக தான் நான் உங்ககிட்ட சொல்ல அப்படிங்கிறதான் இதனுடைய பொருள். அடுத்த சென்டென்ஸ் பாருங்க. அவனுக்கு ட்ரெயினுக்கு லேட் ஆயிடுச்சு போக விடு. இப்போ யாராவது ஒருத்தர்கிட்ட ஒரு பக்கம் கிளம்பி போகிறான்னா அவங்ககிட்ட நான் பேசிட்டே இருந்தேன், நம்ம என்ன சொல்லுவோம், வீட்டில் இருக்கிறீங்க அவனுக்கு ட்ரெயினுக்கு நேரம் ஆச்சு போக விடு போகட்டும், பஸ்ஸுக்கு நேரம் ஆச்சு போக விடு போகட்டும் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லுவோம். கிளாஸுக்கு நேரம் ஆச்சு போக விடு போகட்டும், இதெல்லாம் நம்ம சொல்கிறோம்ல. அதுக்கு எப்படி சொல்லலாம்னு யோசிச்சு பாருங்க. அவனுக்கு ட்ரெயினுக்கு நேரம் ஆயிடுச்சு போக விடு. அவனுக்குன்னா உஸ்கோ, அவளுக்குனாலும் உஸ்கோ. வித்தவுட் ரெஸ்பெக்ட், வித் ரெஸ்பெக்ட் மரியாதையாக சொல்கிறீங்கன்னா உன்கோ அவருக்கு. ட்ரெயினுக்குன்னா ட்ரெயின்கோ அப்படி சொல்லிக்கிறீங்க. அப்போ லேட் தாமதம்க்கு என்ன சொல்கிறோம், தேர் அப்படின்னு சொல்கிறோம். DHER தேர். தேர் ஹோகையானா தாமதம் ஆகிருச்சு. ட்ரெயின்கோ தேர் ஹோகையா போக விடு, let him go, let her go, போக விடு அப்படிங்கிறப்ப பெர்மிட் பண்ணுறோம், அவங்கள விடுறோம் அப்படிங்கிறப்போ ஜானேதோ அந்த மெயின் வேர்பான நான் வந்து நேவா மாறிடும். அப்போது வரவிடு, உள்ளே வரவிடு அப்படின்னா அந்தர் ஆனேதோ, அப்போ எல்லா மெயின் வேர்பும் நேவா மாறிடும். ஆனா ஜானா பீனா கானா தேனா எல்லாமே ஆனே ஜானே பீனே கானே தேனேன்னு மாறி தோ மாறிடும். ஆனேதோனா வரவிடு, ஜானேதோனா போக விடு, பாத் கர்னேதோனா பேச விடு, போல்னேதோனா பேச விடு, கஹ்னேதோனா சொல்ல விடு, பத்தானேதோனா சொல்ல விடு, இந்த மாதிரிலாம் சொல்கிறோம். ஓகேவா? உஸ்கோ ட்ரெயின்கோ தேர் ஹோகியா ஜானேதோ போக விடுங்கிறது அதனுடைய பொருள். அடுத்தது இதெல்லாம் நினைக்கல எனக்கு இப்போலாம், இதெல்லாம் நினச்சாலே எனக்கு இப்போலாம் கவலையாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம். இப்போ ஏதாச்சும் ஒரு சில சுச்சுவேஷன் சரியில்லாதப்ப நம்ம என்ன சொல்லுவோம், இதெல்லாம் நினச்சாலே எனக்கு இப்போலாம் ரொம்ப கவலையாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம். அப்போ எப்படி இதெல்லாம்னா ஏசப் நினைக்கிறேன்னா சோச்சனா, அப்போ நினைப்பதில் அப்படின்னா சோச்சனே மே, மே வரும் இல் சவுண்டுக்கு. ஏசப் சோச்சனே மே. ஆஜ்கல்னா இப்பொழுதெல்லாம், எனக்கு அப்படின்னா முஜே, பகுத் துக்கே இல்லை துக் ஹோ ஜாத்தாகே ரொம்ப கவலை ஆகிறது. அப்போ துக் ஹோனான்னு கூட நீங்கள் நான் மெயின் வெப் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ये सब सोचने में आजकल मुझे दुख हो जाता है இல்லைன்னா பகுத் துக் ஹோ ஜாத்தா ஹை ரொம்ப கவலையாகிறது அப்படிங்கிறது அதனுடைய பொருள். அடுத்து 17 சென்டென்ஸ் பாருங்க. உன்னோட வாழ்க்கையில இதை நீ எப்பவும் மறக்காத. இப்போ யாராவது ஒருத்தருக்கு முக்கியமான ஒரு விஷயத்தை நீங்கள் சொல்லி தரீங்க ஒரு குருவா அப்படிங்கக்கூடிய பட்சத்தில் இதை நீங்கள் உங்கள் லைஃப்பில் இதை எப்பவும் மறந்துடாதீங்க அப்படிங்கிறீங்க. அதுக்கு எப்படி சொல்லலாம்னு கமெண்ட் பண்ணுங்க பார்க்கலாம். இப்போது உன்னோட வாழ்க்கையில இதை எப்பவும் மறக்காத அப்படின்னா தும்ஹாரா ஜிந்தகிமே இசே கபி மத் பூலோ, கபி மத் பூலோன்னு எப்பவும் மறக்காத.
ரெஸ்பெக்டாக சொல்கிறீங்கன்னா கபி மத் பூலே அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது நெக்ஸ்ட் சென்டென்ஸ் பாருங்கள். Don't waste your time. அப்போது உங்களுடைய நேரத்தை வீணடிக்காதீங்க. அப்போ வீணடித்தல் ஸ்பாயிலுக்கு வந்து பர்பாத் கர்னா. அப்னா சமைக்கோ, சமைனா நேரம்னு அர்த்தம். சமைக்கோ பர்பாத் மத் கரோ. ரெஸ்பெக்டாக சொல்கிறீங்க, அப்னா சமைக்கோ பர்பாத் மத் கீஜியே. இதுவே அடுத்த சென்டென்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பணத்தை செலவழிக்க தேவையில்லாம லேவிஷாக செலவு பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறோம். அதுக்கு வந்து அப்னா பைசாக்கோ பர்பாத் மத் கரோ, அப்னா பைசாக்கோ பர்பாத் மத் கீஜியே இந்த மாதிரி சொல்கிறீங்க. If you waste it you won't get it back இந்த மாதிரிலாம் சொல்கிறோம். If you waste it you never get it back இந்த மாதிரிலாம் சொல்கிறோம். ஒரு வேளை நீ அப்படி வீண் அடிச்சிட்டுனா உன்னால் அதை எப்பவும் திரும்ப பெற முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறோம். அதுக்கு எப்படி சொல்லலாம்னு யோசிச்சு பாருங்க. அப்போது அகர் ஒருவேளை, ஆப்னா நீங்கள், அகர் ஆப் பைசானா அப்படி, பர்பாத் கர்த்தே ஹேந்தோ, பர்பாத் கர்த்தே ஹேந்தோ அப்படின்னா வீணடித்தீர்கள் என்றால், கபி நகி வாபஸ் மிலேகா. கபி நகி அப்படின்னா கபி அப்படின்னு கூட நீங்கள் சொல்லிக்கலாம் சிம்பிளாக. கபி வாபஸ் மில் ஜாயேகா, கபி நகி வாபஸ் மில் ஜாயேகானா எப்போதும் உங்களுக்கு வந்து திரும்ப கிடைக்காதுங்கிறத இதனுடைய பொருள். அடுத்தது, நீங்கள் என்னிடம் இருந்து அன்னைக்கு கடன் வாங்கினீங்களா, அது எவ்வளோ சீக்கிரம் கொடுக்க முடியுமோ திருப்பி கொடுங்க. இப்போ நம்ம ஒருத்தர் நாம் வந்து கேட்குறோம், நீங்கள் எங்கிட்ட இருந்து அமௌண்ட் வாங்கியிருந்தீங்களா, அதை எவ்வளோ சீக்கிரம் கொடுக்க முடியுமோ பார்த்து கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம். இது நம்ம எல்லோரும் சொல்லக்கூடியதுதான். அதுக்கு என்னென்னு சொல்லிட்டு டிரான்ஸ்லேட் பண்ணி பாருங்கள். நீங்கள்னா ஆப், என்னிடம்னா அதுக்கு என்ன சொல்கிறோம்? மேரே பாஸ் வருமா, முஜிசே வருமா? முஜிசே என்னிடம் இருந்து, அப்போது ஃப்ரம் மீ அப்படிங்கிற மாதிரி, அப்போ டைரெக்டாக சே வந்துடும், பாஸ் வராது. ஆப் முஜிசே உதார் லேனா is the main verb. அப்போ உதார் லேலியாங்கிறது மேலுக்கு சொல்கிறோம், உதார் லேலிங்கிறது ஃபீமேலுக்கு சொல்கிறோம். ரெஸ்பெக்டாக சொன்னால் எல்டர் ப்ளூரல் துமுக்கு உதார் லேலியே. ஆப் முஜிசே உதார் லேலியேனா அந்த நாக்கு அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வாங்கினீங்களா, லேலியேனா உசே அப்படின்னா அதை, உசேனா அதை, ஜித்னா ஜல்தி ஹோ சக்கே, ஜித்னா ஜே சவுண்டில் ஸ்டார்ட் ஆகும், ஜித்னா ஜல்தி சீக்கிரம், எவ்வளவு சீக்கிரம், ஹோ சக்தா ஹே அப்படின்னா நடக்குமோ, அது பாசிபிள் ஆகுமோ, ஜித்னா ஜல்தி ஹோ சக்தா ஹே உத்னா ஜல்தி அவ்வளவு சீக்கிரம் திரும்ப கொடுங்க அப்படின்னா வாபஸ் தீஜியே. நீங்கள் வித்தவுட் ரெஸ்பெக்டில் சொல்கிறீங்கன்னா வாபஸ் தோ, வாபஸ் தேதோன்னு சொல்கிறோம். வித் ரெஸ்பெக்டில் சொல்கிறீங்கன்னா வாபஸ் தீஜியேன்னு சொல்லிட்டு சொல்கிறீங்க. ஓகே, அடுத்த சென்டென்ஸ், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் போங்க நான் பார்த்துக்கிறேன். இப்போ ஏதாச்சும் ஒரு பிரச்சனை நடக்குது, ஒருத்தங்க பார்க்குறாங்க அப்படின்னு கூடிய பட்சத்தில் நம்ம என்ன சொல்கிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை நீங்கள் போங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படிமா. அதுக்கு எப்படி சொல்லலாம்னு யோசிச்சு பாருங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னா கொய் பாத் நஹி, கொய் திக்கத் நஹி, கொய் பரிஷா நஹி, கொய் ப்ராப்ளம் நஹி எப்படி தான் நீங்கள் வந்து சொல்லிக்கலாம். ஆப் ஜாயே நீங்கள் போங்க நான் பார்த்துக்கிறேன். மே தேக்லூங்கா, மே தேக்குங்கா கூட சொல்லலாம். ஃபீமேலாக இருந்தீங்கன்னா மே தேக்குங்கி நான் பார்த்துக்கிறேன், மே தேக்குங்கி எப்படி வேணாலும் நீங்கள் சொல்லிக்கலாம். ஓகே, அடுத்த சென்டென்ஸ் பாருங்கள். இப்போ என்னால் கொஞ்சம் வேகமாக பேச முடியுது. இப்போ நீங்கள் ஒரு லாங்குவேஜில் ஒரு குறிப்பிட்ட ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்ம என்ன சொல்கிறோம், இப்போ என்னால் பரவாயில்ல, எப்படி ஃபீட்பேக் கேட்குறப்போ இப்போ என்னால் பரவாயில்ல கொஞ்சம் நல்லா ஸ்பீடாக பேச முடியுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறோம். அதுக்கு எப்படின்னு யோசிச்சு பாருங்கள். இப்போனா அப், நான்னா மே, அதாவது வேகமாக பேச முடியல, அப் மே தேஜ் சே பாத் கர் சக்தா ஹூம். ஃபீமேலாக இருந்தீங்கன்னா அப் மே தேஜ் சே பாத் கர் சக்தி ஹூம் அப்படின்னு அர்த்தம். அடுத்த சென்டென்ஸ், போக போக இன்னும் நல்லா பேசுவேன். போக போக அப்படின்னா ஆஸ் டைம் கோஸ், போக போக அப்படிங்கிற மாதிரி சொல்கிறேன். அதுக்கு வந்து சல்தே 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 மே அவுர் அச்சி பாத் கர் சக்தா ஹூம், மே அவுர் அச்சி பாத் கர் சக்தி, என்னால் இன்னும் நல்லா பேச முடியும் அப்படிங்கிறது அதனுடைய பொருள். அடுத்தது நான் நானாகவே ஹிந்தி கற்றுக்கொண்டேன். இப்போ நீங்கள் வந்து சொல்கிறீங்க, இதெல்லாம் உங்களுக்கு யார் சொல்லி கொடுத்தது அப்படின்னு கேட்டாங்கன்னா செல்ஃப் மேட் பர்சனாக இருக்கக்கூடிய பட்சத்தில் நீங்களாக கற்றுக்கணும். இப்போ என்னோட கான்செப்ட்டும் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் ரிசர்ச், நம்மளா ரிசர்ச் பண்ணி கற்றுக்கூடிய கான்செப்ட் தான். அதை தான் உங்களுக்கு சிம்பிளிஃபை பண்ணி உங்களுக்கு கிளாஸஸ் கொடுத்துட்ருக்கோம். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா நான் நானாகவே கற்றுக்கிட்டேன் without depending any one myself அப்படிங்கிற மாதிரி சொன்னோம்னா மெயினாக நான் குத் he KUDH குத் he HI he குத் he அப்படின்னா நானாகவே, குத் he Hindi சீக்லியா, ஹிந்திக்கு அப்படியே சொல்லிக்கிறீங்க. சீக்னா is main verb. Past form சொல்ல போகிறப்போ சீக்கா சீக்கி சீக்கேன்னு சொல்லலாம், சீக்லியா சீக்லி சீக்லியேன்னு சொல்லிக்கலாம். நீங்கள் லியா லீ லியேலே சொல்லிக்கலாம். நான் மேல் அப்படிங்கிறப்போ மே குத் ஹி சீக்லியான்னு சொல்கிறீங்க. ஃபீமேலாக இருந்தீங்கன்னா குத் ஹி சீக்லின்னு சொல்கிறீங்க. ஓகே, ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த 5 ஹோம்ஒர்க் கொஸ்டின்ஸ் மறக்காம ட்ரான்ஸ்லேட் பண்ணி உங்களுக்கு spoken English, Hindi, Tamil, Telugu, Malayalam, Kannada எந்த லாங்குவேஜ் வேணும் அப்படின்னாலும் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி இண்டிவிஜுவல் 1 to 1 class நீங்கள் வேர்ல்டில் எந்த கண்ட்ரியில் இருந்தீங்கனாலும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இது மட்டும் இல்லாமல் IELTS, phonics, personality development எந்த கிளாஸஸ் வேணும்னாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த தொழிலுக்கு நீங்கள் லாங்குவேஜ் கேட்டீங்கன்னா நம்மளால் வந்து ப்ரொவைட் பண்ண முடியும். ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கலாம், ஸ்டூடெண்ட்டாக இருக்கலாம், aged person, retired person, senior citizen யாராக இருந்தாலும் நம்ம வந்து பண்ணி தரலாம். இது மட்டும் இல்லாமல் வின்டேஜ் வாகனங்கள், சினிமா மற்றும் wedding photoshoot, all kind of events. இப்போ நீங்கள் வீட்டில் ஒரு சின்ன சின்ன விசேஷங்கள் பண்ணுறீங்க அப்படின்னாலும் ஆல் ஓவர் தமிழ்நாடு நம்ம வந்து வாகனங்கள் ப்ரொவைட் பண்ண முடியும். அந்த டீட்டெயில் என்னென்னு கேட்டு தெரிஞ்சுக்கங்க. இந்த வீடியோக்கு மறக்காமல் லைக் பண்ணிக்கங்க. நீங்கள் லைக் பண்ணி நீங்கள் மோட்டிவேட் பண்ண போனால் தான் அடுத்தடுத்த கான்செப்ட்ஸ் வந்து கொடுக்குறதுக்கு நமக்குமே ஒரு கான்ஃபிடென்ட்டாக இருக்கும். நாளைக்கு நான் உங்களை அடுத்த வேலை சந்திக்கிறேன். Till then take care. Smi Soundarabalaji signing off.